Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, விக்னேஸ்வரி. பருவம் அடையிறதுக்கு முன்னாடி பெண் பிள்ளைகள் எவ்வளவு பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியதா இருக்கு. இந்த விக்னேஸ்வரியும் நிறைய பிரச்சனைகளை சமாளிச்சு தான் வந்திருக்கா. என்ன கதை கேட்போமா? விக்னேஸ்வரி டேப் ரெக்கார்டர் சன்னமாக பாடிக்கொண்டிருந்தது. பாடலை கேட்டபடியே ஜன்னலோரத்து நாற்காலியில் விக்னேஸ்வரி. அப்பா கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்தார். லாரி புக்கிங் ஆபீஸ் ஒன்றில் ஹெட் ரைட்டர் அவர். ஒரு நாள் முழுக்கவும் இரவு பகலாக வேலை, மறுநாள் விடுமுறை. அதன்படி இன்று காலையில் வந்திருக்கிறார். வந்ததுமே குளித்து சாப்பிட்டு விட்டு படுத்தது. எழுவதற்கு சாயந்தரம் ஆகிவிடும். கார்த்திகா துவைப்பதற்கு அழுக்கு துணிகளை எடுத்துக்கொண்டு டிட்டர்ஜென்ட்டுடன் நகர்ந்தாள். குளியலறை எதிரேதான் துவைக்கிற கல், அதன் பக்கமாகவே தண்ணீர் தொட்டி, சிவப்பு பெயிண்ட் அடித்த இரண்டு ட்ரம்கள். துணிகளை இரும்பு பக்கெட் நீரில் நனைத்து வைத்தாள். யாரிடமோ விக்னேஸ்வரி பேசிக் கொண்டிருப்பது காதில் விழுந்தது. நிமிர்ந்து பார்த்தாள். என்ன விக்கி, விளையாட போகலியா? உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பக்கத்து வீதியில கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காங்களே கேட்டவள் பூர்ணிமா அம்மா என்பது திறந்திருந்த முன்கதவின் வழியே தெரிந்தது. விக்னேஸ்வரி போகலிங்கா என்றதும் பூர்ணிமா அம்மா விலகிவிட்டாள். விக்னேஸ்வரி எட்டாவது படித்துக் கொண்டிருக்கிறாள். இது அரையாண்டு விடுமுறை. அவளது தோழிகளும் தோழர்களும் அடுத்த தெருவில் இருக்கின்றனர். வார விடுமுறைகளில் அவர்களுடன் போய்விட்டால் நேரம் போவது கூட தெரியாமல் கிரிக்கெட், சைக்கிள் பழகல் என்று பொழுதுபோக்கிக் கொண்டிருப்பாள். பல நாட்களில் கார்த்திகா போய் சாப்பிட அழைத்து வர வேண்டியிருக்கும். வீட்டு வேலைகளை சொன்னாலும் செய்யாமல் படிப்பதற்கு இருக்கிறது, தலை வலிக்கிறது என்பதாய் சாக்கு சொல்லி தப்பிப்பாள். இதனாலேயே அனுராதா அவளை மிரட்டி திட்டிக் கொண்டிருப்பாள். சில நேரங்களில் அதற்கு பயந்து சொன்னதை செய்வாள். மற்றபடி அதையும் சமாளிக்கிற உத்திகள் கைவசம். விக்னேஸ்வரியை பொறுத்தளவு அடிக்கவே தேவையில்லை. கடிந்து பேசினாலே அழுகை வந்துவிடும். விஜயாக்கா சொல்கிற மாதிரி கண்ணீரை இமை விளிம்பில் வைத்து கொண்டு காத்திருக்கிறவள். அவள் அழுவது அப்பாவுக்கு தாங்காது. எதுக்கு அவளை அழுக வைக்கிற என அதட்டுவார். பின்ன என்னங்கப்பா, இவ எப்ப பார்த்தாலும் விளையாட்டு விளையாட்டுன்னே சுத்திக்கிட்டு இருந்தா போதுமா? இப்படியே விட்டுட்டா அவளுக்கு எந்த வேலைக்கும் உடம்பு வளையாது. அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போதே விசும்பலுடன் கண்ணை துடைத்தவாறே விக்னேஸ்வரி முன் அறைக்கு மெல்ல நகர்வது தெரியும். அப்புறம் ஆளை காணாது. பாத்தீங்களா, பேசி முடியல, அதுக்குள்ள எங்கேயோ போய் தொலைஞ்சிட்டா. நீ கொடுக்குற செல்லத்துல தான் அவ கெட்டு போறதே. அதுவும் உண்மைதான். அப்பாவுக்கு அவள் செல்லக்குட்டி, எது கேட்டாலும் வாங்கி தருவார். அவளது ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டில் சிவப்பு அடி கோடுகளுக்கு திட்டமிட்டார். அவள் செய்ததே தவறாக இருந்தாலும் கண்டிப்பது இவர்களைத்தான். கார்த்திகாவுக்கும் அனுராதாவுக்கும் அவரிடம் சிறு வயதில் இந்த சலுகைகள் கிடைத்ததில்லை என்றாலும் அவரது கனவுகளும் ஆசைகளும் இவர்களை பற்றியதாக தான் இருக்கின்றன. கவலையும் அதுவே. உங்களை நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரியான நல்ல இடமா பார்த்து கட்டி கொடுக்கணுமா? நாலைந்து வருஷத்துக்கு முன்பிருந்தே அதற்கான முயற்சிகள் தொடங்கிவிட்டன.
யார் யாரோ மாப்பிள்ளை வீட்டார்கள் வந்து கேட்பதும் தள்ளி போவதுமாய் நம்பிக்கைகள் இழந்து கொண்டிருக்கின்றன. வயது மட்டும் கூடி கூடி இவளுக்கு இருபத்தி நான்கு ஆகிவிட்டது. அணுவுக்கு இதிலிருந்து மூன்று வயது குறைச்சல். பொண்ணுக்கு எவ்வளவு பயன் பவுன் போடுவீங்க, மாப்பிள்ளைக்கு என்ன செய்வீங்க என்கிற கேள்விகளின் பேரத்து அப்பா தயங்கிக் கொண்டே பதில் சொல்வார். நேர்மை நாணயம் என்று வாழ்கிற ஒரு மனிதனுக்கு சாதாரண ரைட்டர் வேலையின் மாத சம்பளத்தில் எதை செய்துவிட முடியும்? கார்த்திகா அடுத்ததாக துவைக்க எடுத்தது விக்னேஸ்வரியின் ஸ்லாக். சில வினாடிகள் அதையே உற்று பார்த்தாள். இந்த ஸ்லாக்குகள் தான் அவளை எவ்வளவு படுத்தி கொண்டிருக்கின்றன என்பதை நினைக்க சிரிப்பும் வந்தது, வேதனையாகவும் இருந்தது. இயல்பாகவே பெண்களுக்கு நேர்கிற பருவ மாற்றம்தான் என்றாலும் விக்னேஸ்வரிக்கு வயதை மீறிய வளர்ச்சி. ஏழாவது படிக்கும் போதே தொடங்கிவிட்டது அது. அதை மறைக்கும் விதமாக ஸ்லாக்கின் நுனியை இழுத்து பிடித்தபடியே நடப்பாள். இதை விடலை பையன்களும் ஆண்களும் பார்ப்பதில் அவளுக்கு கூச்சமும் அவமானமும். சட்டை நுனியை இழுத்து பிடிப்பதோடு முதுகை குனிந்த வசத்தில் கூன் விழுந்தாற் போலவும் நடப்பாள். நிமிர்ந்து நட என்றால் கேட்பதில்லை. எல்லோரும் பார்க்கறது ஒரு மாதிரியா இருக்குக்கா என்பாள். இது நாள் பட சரியாகிவிடும் என கார்த்திகா விட்டுவிட்டாள். ஆனால் விக்னேஸ்வரி ஒரு நாள் ராத்திரி தயங்கி தயங்கி, அக்கா நான் தாவணி போட்டுக்கிட்டா என்று கேட்டபோது அனுராதாவும் இருந்தாள். வயதுக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் தாவணி போட்டுக்கணும் விக்கி. அப்படின்னா அது வரைக்கும் என்னக்கா பண்றது? ஸ்கூல் பசங்க ரோட்ல போறவங்க எல்லாருமே இதையே முறைச்சு பாக்குறாங்களே. அனுராதாவின் யோசனையில் விக்னேஸ்வரிக்கு புதிதாக ஸ்லாக்குகள் சற்று அதிக லூசில் தைக்கப்பட்டன. அவற்றாலும் மறைத்துவிட இயலவில்லை. முன்பு போல இல்லாவிட்டாலும் பள்ளிக்கு ஸ்கர்ட்டில் இன் செய்து கொண்டு போகும்போது வாலிப்பு தெரியவே செய்தது. ஒரு வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு சென்று திரும்பி வந்து கொண்டிருந்தனர். அந்த பகுதியைச் சேர்ந்த வாலிபர்கள் சிலரின் ஜாடை பேச்சுகளை அப்போது கேட்க நேர்ந்தது. ஒருவன் இவளது சிவப்பு சேலையை குறிப்பிட்டு அலங்காரம் பண்ணி வச்ச அம்மன் சிலை எந்திரிச்சு வந்த மாதிரி இருக்குதுடா என்கிறான். உடன் சிரிப்பு எழுந்து அடங்குவதற்குள் அடுத்த கிண்டல். பக்கத்துல பாத்தியா என்கிறவனின் பார்வை விக்னேஸ்வரியின் கழுத்துக்கு கீழே பதிவதை கவனித்தாள். அலங்காரம் பண்றதுக்கு முன்னால ஐயர் குளிப்பாட்டி விட்ட அம்மன் சிலை மாதிரி வீட்டுக்குள் நுழைந்ததுமே முகம் பொத்தி ஆரம்பித்த விக்னேஸ்வரியின் அழுகை வெகுநேர ஆறுதலுக்கு பிறகே நின்றது. அதிலிருந்தே அவள் தெரு பையன்களோடு விளையாடப் போவதை நிறுத்தினாள் என்றும் ஞாபகம். நேற்றைக்கு துவைக்கவில்லை என்பதால் இன்று நிறையவே அழுக்கு துணிகள் சேர்ந்திருந்தன. கார்த்திகாவுக்கு கைகள் ஓய்ந்து போனது போலாயிற்று. வீட்டுக்குள் பார்த்து, விக்கி கொஞ்சம் இங்க வா என்று அழைத்தாள். விக்னேஸ்வரி டேப் ரிகார்டரை நிறுத்திவிட்டு வந்தாள். என்னக்கா? இதையெல்லாம் அலாசி காய போட்டு இன்னும் கொஞ்சம் துணிகை இருக்குது, அதையும் துவைச்சு தரேன். ம். சலிப்புடன் பக்கெட்டில் நீர் எடுத்து துணிகளை அலாசலானாள். ஒவ்வொன்றாக பிழிந்து தண்ணீர் தொட்டியின் மூடி மீது வைத்தாள். இருந்தாற் போல அலசுவதை நிறுத்திவிட்டு இடுப்பில் கை கொடுத்து நிற்கவும் என்ன என்றாள் கார்த்திகா. வயிறு வலிக்கிறாப்புல இருக்குக்கா என்றவளின் கைவிரல்கள் வயிற்றை அழுத்தி பிடித்து கொண்டிருந்தன.
வேலை சொன்னா போதுமே, உடனே உனக்கு தலைவலியும் வரும், வயிற்று வலியும் வரும். இல்லக்கா, நிஜமாவேதான். முகத்தில் வேதனையின் சுளிப்புகள். கார்த்திகா மறுபடியும் என்ன செய்கிறது என விசாரித்தாள். விக்னேஸ்வரி பதில் சொல்லவில்லை. வயிற்றை பிடித்தபடியே டாய்லெட்டிற்கு சென்று விட்டாள். இங்க வாக்கா. நான் எதுக்குடி அங்க? ஐயோ சீக்கிரம் வாயேன் என்றதில் தொனித்த பதற்றத்தை உணர்ந்து கையை கழுவிவிட்டு அவசரமாக சென்றாள். டாய்லெட்டின் கதவை லேசாக திறந்து இவளை எதிர்நோக்கி இருந்தவளின் முகத்தில் அதிர்ச்சியும் குழப்பமும். சூழ்நிலையை கவனித்த கார்த்திகாவின் முகத்தில் புன்னகை மேலிட்டது. இருவரும் வீட்டை சுற்றியவாறு நடந்து முன்னறைக்கு வந்தனர். ஓரமாக விக்னேஸ்வரியை உட்கார வைத்தாள். சற்று முன்பிருந்த நிலை மாறி இப்போது அவளின் முகத்தில் வெட்கமும் தவிப்பும் தெரிந்தது. இரு, அப்பாவை எழுப்பி கூட்டிட்டு வரேன். கார்த்திகா உள்ளே வந்து அப்பாவை தொட்டு எழுப்பினாள். கண்ணை சுருங்க விழித்து பார்த்தவரை எழ வைத்து விஷயத்தை சொல்லவும் அப்படியா என்றவாறே ஜன்னல் வழியாக பார்த்தார். விக்னேஸ்வரி தலையை குனிந்து கொண்டிருந்தாள். அப்பா அவளையே பார்த்தபடி யோசனையாக நின்றார். எதுவுமே சொல்லவில்லை. ஆண்களுக்கு இந்த விஷயத்தை எப்படி எதிர்கொள்ள தெரியும்? யாராவது பக்கத்து வீட்டு பெண்களை தான் போய் அழைத்து வர வேண்டும். நான் போய் விஜயாக்காவையும் பூர்ணிமா அம்மாவையும் கூட்டிட்டு வரேன் என்று கார்த்திகா கிளம்பினாள். ஒரு நிமிஷம் இருமா, சிந்தனை கலைந்தார் அப்பா. இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியாதுல்ல? ஆமாங்கப்பா, தயங்கியவர் தனித்த குரலில் சொன்னார். இந்த விஷயத்த இப்ப வெளியே யாருக்கும் தெரியப்படுத்த வேண்டாம். கல்யாண வயசுல இருக்கிற உங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் ஒரு வழி அமைய காணோம். பார்க்கிறவங்க எல்லாம் என்ன இன்னும் பெரியவளுக்கே முடியலையான்னு கேக்குறாங்க. அடுத்ததா இவளும் பெரியவள் ஆயிட்டான்னு தெரிஞ்சா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. அதனால கொஞ்ச காலத்துக்காச்சும் இவ பெரியவளானதை வெளியே சொல்லாம மறைச்சிடுறது நல்லது. விக்கி கிட்டையும் சொல்லி உள்ள கூட்டிட்டு வா. இவர்களின் பேச்சு விக்னேஸ்வரிக்கு கேட்டிருக்க கூடும். கார்த்திகா போன போது அவள் சலனமற்ற முகத்தோடு எழுந்து நின்றிருந்தாள். இவள் சொல்வதற்கு முன்பாகவே அவள் துயரத்தோடு கேட்டாள், ஏங்கா அப்படின்னா நான் இப்ப கூட தாவணி போட்டுக்க முடியாதா? கார்த்திகா அவளை நெருங்கி ஆறுதலாக அணைத்து கொண்டாள். பெண் பிள்ளைகள் பருவம் வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டி இருக்குல்ல. அதுவும் இந்த அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? மூன்று பெண் பிள்ளைகளை பெற்றிருக்காரு. இரண்டு பெண்ணுங்களுக்கு இன்னும் கல்யாணமே பண்ணலை. அப்படி இருக்கும்போது மூணாவது பெண் குழந்தையும் வயசுக்கு வந்துட்டான்னு தெரிஞ்சா ஊர் உலகத்துல என்ன பேசுவாங்க அப்படின்னு இவருக்கு ஒரு பயம். இப்போ இருக்கிறவங்க வீட்டுக்கு வய பயப்படுறமோ இல்லையோ, ஊர் உலகத்துக்கு தான் இங்கே பயந்து வாழ வேண்டியதாக இருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.